மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று நமக்கு சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனம் திரும்பும் வரை கிபி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று முதல் முன்னூற்றி எண்பத்தி ஏழு வரை வாழ்ந்த ஒரு தாய். கணவர் மிகவும் கோபக்காரர், மகனோ ஊதாரி, இறைபக்தி இல்லாதவன், விருப்பம் போல் வாழ ஆசை கொண்டவன். தலைகால் புரியாமல் நடந்த மகனுக்காக வேதனைப்பட்டார் அத்தாய். மோனிகா என்பது அத்தாயின் பெயர். தினம் தினம் கணவரின் தொந்தரவுகளினாலும் மகனின் பொறுப்பற்ற தன்மையினாலும் உள்ளம் உடைந்து வாழ்ந்து வந்தார். காலை மாலை ஆராதனைகளில் தன் மகன் அகஸ்டினுக்காக கருத்தாய் ஜெபம் செய்தார் மோனிகா. அவனுக்கு வயது இருபத்தி ஒன்பது. வீட்டை விட்டு புறப்பட்டு விட்டான். ரோமாபுரியை சுற்றி பார்க்க அவனுக்கு ஆசை. ஆனால் தாய்க்கோ தன் மகன் உபயோகமற்றவனாகி விடவானோ என்ற கலக்கம். மகனின் மேல் அத்தனை பாசம். மகனுடன் புறப்பட்டு விட்டார் தாய். எங்கு சென்றாலும் உடன் வருவதாக மகனிடம் கூறினார். அகஸ்டினோ சிறிது சுதாரித்து கொண்டான். தாயை ஏமாற்றிவிட்டு பிரயாணம் ரோமை நோக்கி சென்று விட்டான். அங்கே அடிமேல் அடி விழுந்தது போல வியாதிகள் அகஸ்டினை தொற்றிக் கொண்டன. செய்வதறியாது திகைத்தான் அகஸ்டின். அம்ப்ரோஸ் என்பவரின் போதனையால் மனம் திரும்பினான் அகஸ்டின். தாயின் ஜெபத்திற்கு விடை கிடைத்தது. மோனிகா பெற்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மோனிகா ஒரு சிறந்த ஜெப வீரர். பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை வாசிப்பது அவருக்கு மிக பிரியம். அவரது சாந்தமும் தூய வாழ்வும் அனைவருக்கும் மாதிரியாக மோனிகாவை மாற்றியது. தன் மகன் ரட்சிக்கப்பட ஆண்டவரிடம் விடாமல் வேண்டுதல் செய்த மோனிகா தாய்மார்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு முன்மாதிரி என்றே நாம் சொல்லலாம். அன்பரே, நம்முடைய ஜெப வாழ்வு எப்படி உள்ளது? யாரையாவது மாற்றுகிறதா இருக்கிறதா? நரகத்தின் காட்சியை ஒரு நொடி பார்த்து விட்டால் நாம் மக்களது மீட்பிற்காக அங்கலாய்ப்பதை யாரும் தடுக்க முடியாது என்று வில்லியம் பூத் அவர்கள் தன் வார்த்தைகளிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆண்டவரே, என்னை சார்ந்தவர்களை மட்டுமல்லாமல் நான் காணும் அனைவரையும் உம் அண்டை ஈர்க்க உதவியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.